எழுத்தாளர் மாலனின் நாவல் தோழி இரண்டாம் பாகம். தோழி அத்தியாயம் 25. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அக்கா, இங்க வந்து பாருங்களே. சித்ராவின் உற்சாக கூவலில் அதிசயத்தை கண்ட 5 வயது குழந்தையின் குதூகலம் ததும்பியது. ஆனால் அந்த கூச்சல் பூஜை முறையில் கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருந்த வித்யாவின் காதுகளை அறுத்தது. கண நேரம் கண்ணை திறந்து மூடிய வித்யா பின் கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். இருந்த இடத்திலிருந்து அசையவில்லை. ஆனால் தியானத்தை தொடர முடியவில்லை. உள்ளே ஓசையற்று நீண்டு கொண்டிருந்த ஓர் ஒளி இழை படக்கென்று அறுந்துவிட்டது. இனி அதை இன்று மீட்டெடுப்பது சிரமம். பூஜை அறையிலிருந்து ரௌத்திரம் பொங்க எழுந்து வந்தாள் வித்யா. என்னத்துக்கு இப்போ கூச்சல் போட்ட என்று இறைந்தாள். தலையை குனிந்தபடி நாக்கை கடித்து கொண்டாள் சித்ரா. நீங்க பூசைக்கு போயிட்டீங்கன்னு என்பதை கவனிக்கவில்லை. குளிச்சுட்டு தலையை ஆத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன். நினப்ப நினப்ப, ஏன் இப்படி கூச்சல் போட்ட? அப்படி என்ன காணானதை கண்டுட்ட? சித்ரா ஒரு குறுமுறுவலுடன் வித்யாவை கைப்பிடித்து அழைத்து வந்து எதிர் திசையில் கை காட்டினாள். அங்கே 15 அடி உயரத்தில் ஒரு கட் அவுட் நின்று கொண்டிருந்தது. அதில் வித்யா 2 விரல் காட்டி புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். கீழே பொற்கால ஆட்சி நடத்தும் வெற்றி செல்வி புகழ் ஓங்குக என்று போட்டிருந்தது. இதெல்லாம் உன் வேலையா? ஐயோ, நான் இல்லக்கா, அவர் யார்கிட்டயோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் வேணாம், அக்காவுக்கு இதெல்லாம் பிடிக்காது என்றுதான் சொன்னேன். பிடிக்கத்தான் செய்கிறது என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள் வித்யா. யாராவது பாராட்டினால் மனது குளிரத்தான் செய்கிறது. மனதுக்குள் ஒரு முறுவல் மலரத்தான் செய்கிறது. அதற்றை போட்டால் அரள்கிறவர்களை பார்த்தால் ஒரு ஆனந்தம் பிறக்கிறது. காலில் விழுகிறவர்களை கண்டால் கர்வம் தலையில் ஒரு கிரீடம் போல் ஏறுகிறது. கோபக்காரி என்ற இமேஜ் ஒரு கேடயம் போல் காத்து நிற்கிறது. அதிகாரிகள் கூட அதிகம் பேச தயங்குகிறார்கள். இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும். இதெல்லாம் இல்லை என்றால் நம்மை தூக்கி சாப்பிட்டு விடுவார்கள். நான் நம்ப மாட்டேன். கள்ளிடி நீ. அம்மா கொஞ்சுகிறார்கள் என்பது சித்ராவிற்கு புரிந்தது. நம்ப மாட்டேன் என்று வெளியில் சொன்னாலும் உள்ளே நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என அவளுக்கு தெரியும். இருவரும் இந்த நாடகத்தை ரசித்தபடியே படியிறங்கி வந்தார்கள். முன்னணியில் அதிகாரிகள் பூங்கொத்தோடு காத்து கொண்டிருந்தார்கள்.
முதலில் தலைமைச் செயலாளர் எழுந்து சற்றே வளைந்து பூங்கொத்தை நீட்டினார். வாழ்த்துகள் மேடம் என்றார். நன்றி. ஆனால் எதற்கு? தெரியாதது போல் கேட்டாள் வித்யா. நீங்கள் பதவியேற்று இன்றோடு ஓராண்டை நிறைவு செய்கிறீர்கள். வித்யா முறுவலித்தாள். சென்னையில் ஆர்கிட் பூக்கள் கிடைக்கின்றனவா? தெரியவில்லை, விசாரிக்கிறேன். இதை சிங்கப்பூரிலிருந்து தருவித்தேன் என்றார் வெட்கச் சிரிப்புடன். நிறைய செலவழித்திருக்கிறீர்கள், ஏராளமாக பணம் வைத்திருக்கிறீர்கள் போல. இல்லை மேடம், என் கூட படித்தவர் அங்கு ஒரு நிறுவனத்தில் தலைமை அதிகாரியாக இருக்கிறார். அவரிடம் சொன்னேன், அனுப்பியிருக்கிறார். மஞ்சள் ஆர்கிட் என்பதை அவர்தான் தேர்ந்தெடுத்தாரா? இல்லை, நான் தான் மஞ்சள் வண்ணம்தான் வேண்டும் என்று குறிப்பிட்டு சொன்னேன். நன்று. மஞ்சள் வண்ணம் எதை குறிக்கிறது என தெரியுமா? தெரியும். Hope and vitality. ஆம், அதுதான் நம்பிக்கை, வீரியம். அவைதான் இன்று வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, அதிகாரிகளுக்கும் தான். அவற்றின் மனித வடிவம் நீங்கள்தான் என்றார் இன்னொரு அதிகாரி. கொசு விரட்டுவது போல மூக்கின் முன் கையை அலைத்தாள் வித்யா. எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது என்று சொல்லிக்கொண்டே எழுந்தாள். இன்று இன்னும் ஒரு நாடகமா என்று மனதுக்குள் சிரித்து கொண்டாள் சித்ரா. அன்று முழுதும் அடுத்தடுத்து நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டிருந்தன. அவற்றில் பார்வையாளராகவும் பங்கேற்பாளராகவும் திளைத்து கொண்டிருந்தாள் வித்யா. மதியம் உளவுத்துறையின் அறிக்கை வரும் வரை மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. முத்திரையிட்டு மூடிய உரையை கிழித்து அறிக்கையை எடுத்தாள் வித்யா. வித்யாவின் முதலாண்டு ஆட்சி எப்படி இருக்கிறது என்று உளவுத்துறை மக்களிடம் எடுத்த சர்வே எடுத்திருந்தது. மக்கள் வித்யாவுக்கு ஃபெயில் மார்க் கொடுத்திருந்தார்கள். கிராமப்புறத்தில் கடும் அதிருப்தி நிலவியது. தனது பலம் என்று வித்யா நினைத்திருந்த பெண்கள் வித்யாவை கைவிட்டிருந்தார்கள். தொழில்துறை உதட்டை பிதுக்கியிருந்தது. இப்போது தேர்தல் நடந்தால் என்ற கேள்வியில் அருட்செல்வன் வித்யாவை நெருங்கியிருந்தார். இருவருக்கும் இடையே 3 புள்ளிகள் தான் இருந்தன. இன்னும் 4 ஆண்டுகள் ஆட்சி இருந்தது. அதற்குள் எதுவும் எப்படியும் மாறலாம். அறிக்கையை பார்த்ததும் அயர்ந்து போனாள் வித்யா. நிலைமை இப்படியா இருக்கிறது? ஏன் என்னிடம் யாரும் எச்சரிக்கவில்லை? அடித்தளத்தில் என்ன நடக்கிறது என்பதை அருகிருந்து பார்த்து அறிந்து சொல்லத்தானே அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் அவர்கள் குனிந்து குழைந்து கும்பிடு போடுகிறார்களே தவிர கள நிலவரத்தை சொல்ல மாட்டேன் என்கிறார்களே. காலடியில் தரை நழுவிக் கொண்டிருக்கிறதோ? முட்டாள்களின் சொர்க்கத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறேனோ? கண்ணை மூடிக்கொண்டு யோசித்தாள். ஆம், இன்னும் 4 ஆண்டுகள் இருக்கின்றன. அதற்குள் எதுவும் எப்படியும் நடக்கலாம். நாற்காலியை பின்னுக்கு தள்ளிக்கொண்டு எழுந்தபோது வித்யா ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள்.
அவசர கூட்டம் என்று அழைப்பு வந்ததும் தலைமைச் செயலர் சற்று குழம்பித்தான் போனார். காலையில் தானே பார்த்தோம், நன்றாகத்தானே பேசிக் கொண்டிருந்தார் என்று எண்ணிக்கொண்டே முதல்வர் அறைக்குள் நுழைந்தார். அங்கே ஏற்கனவே நிதித்துறை செயலரும் உணவுத்துறை செயலரும் அமர்ந்திருந்தார்கள். முன் வரிசையில் நிதி அமைச்சரும் பொது வழங்கல் துறை அமைச்சரும் உட்கார்ந்திருந்தார்கள். இப்போது ரேஷன் கடைகளில் அரிசி வாங்குபவர்கள் எத்தனை பேர் என்றாள் வித்யா எடுத்த எடுப்பிலேயே. 1,20,00,000 பேர் என்றார் செயலர். எவ்வளவு கிலோ அரிசி கொடுக்கிறோம், என்ன விலைக்கு கொடுக்கிறோம்? 10 கிலோ, கிலோ 2 ரூபாய் என்றார் அமைச்சர் உணவுத்துறை செயலரை முந்திக்கொண்டு. இனி 20 கிலோ கொடுக்க ஏற்பாடு செய்யுங்கள், இலவசமாக என்றாள் வித்யா. இலவசமாக என்பதை சற்று அழுத்தமாகவே சொன்னாள். செயலர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்ன பிரச்சனை? அரிசி கையிருப்பு இல்லையா? இந்த முறை விளைச்சல் நன்றாகவே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக தங்களது நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்று விவசாயிகள் கோபமாக இருக்கிறார்கள் என்றார் அமைச்சர். நீங்கள் பேச வேண்டாம் என்று அமைச்சரை கையமர்த்திவிட்டு அவர் சொல்லட்டும் என்று செயலரின் முகத்தை பார்த்தாள் வித்யா. அவர் ஏதும் சொல்லவில்லை. ஆனால் நிதிச் செயலர் தயங்கி தயங்கி ஆரம்பித்தார். ஏற்கனவே மதிய உணவு திட்டத்தினால் தற்போது நிதிச்சுமை கடுமையாக இருக்கிறது என்றவரை மதிய உணவு திட்டமல்ல, சத்துணவு திட்டம் என்று திருத்தினாள் வித்யா. தற்போது நிதிச்சுமை கடுமையாக இருக்கிறது. அரிசியை இலவசமாக கொடுப்பதென்றால் நிதி பற்றாக்குறை மிக பெரிதாக ஆகிவிடும். மாநிலத்தின் வருவாய் அதிகரிக்காமல் நாம் இதில் இறங்கினால் புதை சேற்றில் மாட்டிக்கொண்டு விடுவோம் என அஞ்சுகிறேன் என்று தமிழிலும் ஆங்கிலத்திலுமாக சொல்லி முடித்தார் நிதி செயலர். நாங்கள் எடுக்கும் முடிவுகளை செயல்படுத்தத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் கருத்துக்களை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்றாள் வித்யா கடுமையாக. தனது யோசனைகளுக்கு முட்டுக்கட்டைகள் வருவதை அவள் விரும்பவில்லை என்பதை குரலின் கடுமை உணர்த்தியது. பின் தானே தணிந்து, வருவாய் அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்றாள். அரசிற்கு வருவாய் வரும் முதன்மையான வழிகள் 3. ஒன்று வணிக வரி, மற்றொன்று பதிவு கட்டணம், அப்புறம் ஆயத்தீர்வை, அதாவது மது விற்பனை. மத்திய அரசிடம் அல்லது ரிசர்வ் வங்கியில் கடன் வாங்க முடியாதா? வருமானம் கூட இருந்தால் கடன் பெரிதாக கிடைக்கும். வருமானம் குறைந்தவர்களுக்கு கடன் குறைவு.
வினோதமாக இருக்கிறது. வருமானம் குறைந்தவர்களுக்குத்தானே அதிகம் பணம் தேவைப்படும், அவர்களுக்குத்தானே அதிகம் கடன் கொடுக்க வேண்டும் என்றார் அமைச்சர். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் மற்ற செயலர்களை பார்த்தார் நிதித்துறை செயலர். உலகெங்கும் வங்கிகளின் நடைமுறை அதுதான் என்றார் தலைமைச் செயலர். வரியை உயர்த்தாமல் கடன் வாங்காமல் வருமானம் உயர என்ன வழி என்றாள் வித்யா தலைமைச் செயலரை பார்த்து. மது வருமானம்தான், ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன? நாம் மதுக்கடைகளை ஏலம் விட்டு குத்தகைக்கு கொடுக்கிறோம். ஏலம் எடுப்பவர்கள் தங்களுக்குள் பேசி வைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் ஏலம் போகாமல் பார்த்து கொள்கிறார்கள். அதனால் விற்பனை அதிகரித்தாலும் நமக்கு குத்தகை தொகைக்கு மேல் வருமானம் உயராது. கார்டலைசேஷன் என்றார் நிதி அமைச்சர். எனக்கு தமிழில் சொன்னால் புரியாதா என்பதைப் போல அவரை பார்த்த வித்யா சிறிது மௌனத்துக்கு பின் கேட்டாள், அரசே மது விற்றால் என்ன? அறைக்குள் இருந்தவர்கள் வெடிகுண்டு விழுந்ததைப் போல திகைத்து போனார்கள். குத்தகை முறையை ஒழித்துவிட்டு அரசே தனது நிறுவனத்தின் மூலம் மது விற்றால் என்ன என்றாள் மறுபடியும். செய்யலாம், ஆனால் அது அறமல்ல என்று முனகினார் தலைமைச் செயலாளர். சொல்வதை உரக்கச் சொல்லுங்கள், ஏன் உங்களுக்குள் முனகுகிறீர்கள் என்றாள் வித்யா. ஒன்றுமில்லை மேடம், எப்படி செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்தேன். That's good. நாளை காலை 12 மணிக்குள் எனக்கு ஒரு திட்ட அறிக்கை தயாரித்து அனுப்புங்கள். வித்யா எழுந்து கொண்டாள். எல்லோரும் அறையை விட்டு வெளியேற தயாரானார்கள். அப்புறம் அந்த அரிசி பற்றிய அறிவிப்பு இன்று மாலையே வெளியாக வேண்டும் என்றாள். தலைமைச் செயலாளர் சொல்ல தயங்கியதை கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்தில் ஒரு மூத்த தலைவர் வெளிப்படையாகவே சொன்னார். அம்மா, அது அறமல்ல. அது மட்டுமல்ல, நீங்கள் சொல்வது போல செய்தால் நமக்கு பெண்களின் ஓட்டு போய்விடும். அப்படியா? அதுதான் அரிசி இலவசமாக கொடுக்கிறோமே. இருந்தாலும் அறம் பற்றி பேசுகிறீர்கள். மதுவிலக்கை நாமா தளர்த்தினோம்? நாம் யாரையும் மது குடியுங்கள் என்று சொல்லவில்லை, குடிக்கச் சொல்லி வற்புறுத்தவில்லை, பிரச்சாரம் செய்யவில்லை. நான் ஆட்சிக்கு வரும் முன்னரே இங்கு மது அறிமுகமாகிவிட்டது. ஆனால் அதன் மூலம் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் தனியார் கைக்கு போய்க் கொண்டிருக்கிறது. அதை அரசுக்கு திருப்புகிறோம், அவ்வளவுதான் என்றாள் வித்யா. இன்னொன்றையும் புரிந்து கொள்ளுங்கள். மது, பணம், அரசியல் அதிகாரம் இவை மூன்றும் ஒரு சேர தனியார் கையில் குவிந்தால் அது அரசுக்கு ஆபத்து.
இதை கேட்டதும் அமைச்சர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதை கவனித்த வித்யா, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பொதுவாக சொல்கிறேன். என் அரசுக்கு மட்டுமல்ல, எந்த அரசுக்குமே அது ஆபத்து தான் என்றாள். அரியலூர் மாவட்ட செயலாளர் எழுந்தார். வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன் அம்மா, மதுக்கடை குத்தகை எடுத்திருப்பவர்களில் பலர் நம் கட்சிக்காரர்கள்தான். அது உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இப்போது மதுக்கடைகளை அரசு எடுத்துக்கொண்டால் அவர்களது வருமானம் பாதிக்கும். அவர்களது நிதி ஆதாரம் வற்றினால் அது தேர்தலில் நம்மை பாதிக்கும். அந்த பணத்தை தான் தேர்தலில் செலவழிக்கிறோம். தேர்தலை எதிர்கொள்ள நிறைய பணம் வேண்டியிருக்கிறது. அவர்கள் வருமானத்திற்கு வேறு ஏதாவது வழி செய்வோம். அது குறித்த யோசனைகளை சொல்லுங்கள். அடித்தளத்தில் இருக்கும் கட்சிக்காரர்களை பாதுகாக்க நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன். தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளரை நியமித்து சம்பளமாக அல்லது அவர் செலவிற்கு தலைமை நிலையத்திலிருந்து மாதம் 5000 கொடுக்கலாம். தொகுதி நிலவரங்களை அவர் அவ்வப்போது தலைமை நிலையத்திற்கு தெரிவித்து வர வேண்டும். 200 தொகுதின்னு வச்சுக்கிட்டாலும் வருஷத்துக்கு 1.5 கோடி பக்கத்தில் வேணுமே அம்மா. அவ்வளவு தொகை கட்சியால் தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியலையே என்றார் ஒருவர். அமைச்சர்களும் தலைவர்களும் தங்களுக்கு மட்டும் இல்லாமல் கட்சிக்கும் பணம் வரும் வழிகளை பாருங்கள் என்றாள் வித்யா நறுக்கென்று. வீட்டிற்கு திரும்பும்போது அசாதாரணமான களைப்பு அதிகமாக இருந்தது. வழக்கத்தை விட வேலை அதிகமோ என்று நினைத்தாள். ஆனால் இது என்ன அதிகம், தேர்தல் நேரத்தில் இதைவிட பல மணி நேரம் சுற்றியிருக்கிறேன் என்றும் சொல்லிக் கொண்டாள். அவள் சந்தேகத்திற்கு அடிவயிறு பதில் சொல்லியது. ஏதோ மனக்கணக்கு போட்டாள். பதட்டமாக கைப்பையை திறந்து பார்த்தாள். நல்ல வேளை அது இருந்தது. காரை வேகமாக செலுத்தச் சொன்னாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் அவசரமாக கழிவறைக்கு ஓடினாள். அந்த முன் மாலை பொழுதில் மயங்கி விழுந்தாள். பரிசோதிக்க வந்த டாக்டரிடம் சித்ரா சொன்னாள், வழக்கத்தை விட உதிரப்போக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ விழுந்துட்டாங்களே. உதிரப்போக்கு அதிகமாக இருக்குதான், ஆனால் பயப்பட ஒன்றும் இல்லை. அவர்கள் மெனோபாஸை நெருங்குகிறார்கள் என நினைக்கிறேன். அல்லது நீண்ட காலமாக டயபெட்டிஸ் இருப்பதால் கர்ப்பப்பையின் சுவர்கள் தடித்து சுருங்க மறுக்கிறதோ என்னவோ. அப்படி இருந்தால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வரும். இப்போதைக்கு மருந்து கொடுக்கிறேன். 3 நாள்களுக்கு பின் பரிசோதித்து பார்க்கலாம். ஆனால் அதற்கு மருத்துவமனையில் சேர வேண்டும் என்றார் பரிசோதிக்க வந்த பெண் மருத்துவர். வழக்கமான ஹெல்த் செக்கப் என்று ஊடகங்களுக்கு சொல்லி மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பரிசோதித்த டாக்டர்கள் அறுவை சிகிச்சை அவசியம் என்றார்கள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.